பாமுக உறவுகளுக்கும் திருமதி நடாமோகன், வாணிமோகன், ரா விஜயகௌரி, நகுலா சிவநாதன் அனைவருக்கும், கவிதைகள் படைக்கும் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப்ஸ். கவிதை இலக்கம் 140. தலைப்பு கஞ்சா. கஞ்சா. வையத்தில் அஞ்சுவதற்கு அஞ்சா, கொள்ளை போகும் அவமானத்திற்கு அஞ்சா, அருளின்றி பொருள்காண களவாய் வளர்த்த செடி கஞ்சா. வையத்தில் அஞ்சுவதற்கஞ்சா, கொள்ளை போகும் அவமானத்திற்கஞ்சா, அருளின்றி பொருள்காண களவாய் வளர்த்த செடி கஞ்சா. இறை தண்டனை கஞ்சா, நெறி பிறழும் பொய்மை கஞ்சா, பஞ்சமா பாதகத்திற்கஞ்சா, தொலைந்து போகும் காலத்திற்கஞ்சா. இறை தண்டனை கஞ்சா, நெறி பிறழும் பொய்மை கஞ்சா, பஞ்சமா பாதகத்திற்கஞ்சா, தொலைந்து போகும் காலத்திற்கஞ்சா. குடும்ப சீரழிவுக்கஞ்சா, உறவுகளின் எதிர்காலத்திற்கஞ்சா, நாசமாகும் விளைவுக்கஞ்சா, வீழ்த்த வரும் பெரும் பகைக்கஞ்சா. குடும்ப சீரழிவுக்கஞ்சா, உறவுகளின் எதிர்காலத்திற்கஞ்சா, நாசமாகும் விளைவுக்கஞ்சா, வீழ்த்த வரும் பெரும் பகைக்கஞ்சா. பாவ தீர்ப்புக்கஞ்சா, அநீதிக்கஞ்சா, மானம் மரியாதை கஞ்சா. பாவ தீர்ப்புக்கஞ்சா, அநீதிக்கஞ்சா, மானம் மரியாதை கஞ்சா, பொய்ச்சான்று அவதூறு கஞ்சா, தீய செயல்களுக்கஞ்சாதோரிடையே. மானம் மரியாதை கஞ்சா, பொய்ச்சான்று அவதூறு கஞ்சா, தீய செயல்களுக்கஞ்சாதோரிடையே. தம்பியுடையான் படைக்கஞ்சான், தம்பியுடையான் படைக்கஞ்சா, நெஞ்சு இறுதியுடையான். போருக்கஞ்சா படைக்கஞ்சா, படை நடுங்கும் பாம்புக்கஞ்சா. போருக்கஞ்சா படைக்கஞ்சா, படை நடுங்கும் பாம்புக்கஞ்சா, பகைவரை எதிர்ப்பதற்கஞ்சா, எதிரியை தாக்குவதற்கஞ்சா. பகைவரை எதிர்ப்பதற்கஞ்சா, எதிரியை தாக்குவதற்கஞ்சா. துன்பத்திற்கஞ்சா, வறுமை கொடுமைக்கஞ்சா, உண்மை பேசுவதற்கஞ்சா, நீதி நேர்மைக்காய் தட்டி கேட்பதற்கஞ்சா. துன்பத்திற்கஞ்சா, வறுமை கொடுமைக்கஞ்சா, உண்மை பேசுவதற்கஞ்சா, நீதி நேர்மையாய் தட்டி கேட்பதற்கஞ்சா. சாதிப்பதற்கு அஞ்சா, இமை ஏறுவதற்கஞ்சா. சாதிப்பதற்கஞ்சா, இமை ஏறுவதற்கஞ்சா, உச்சம் தொடுவதற்கஞ்சா, துணிவுடன் நடை பயில்வதற்கஞ்சா. உச்சம் தொடுவதற்கஞ்சா, துணிவுடன் நடை பயில்வதற்கஞ்சா, எதிர்கொள்ள வரும் சாவுக்கஞ்சா வீரன். எதிர்கொள்ள வரும் சாவுக்கஞ்சா வீரன். நன்றி, வணக்கம்.